வணக்கம் நண்பர்களே, இந்திய அலுவலகங்களில் நம் அன்றாட பணிகளுக்கு பெரும்பாலும் மைக்ரோசாப்ட் மற்றும் கூகிள் நிறுவனங்களின் தளங்களையும் மென்பொருட்களையுமே பயன்படுத்தி வருகிறோம். ஆனால் கடந்த சில நாட்களாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா மீது வரிப்போர் நடத்தி வரும் நிலையில் இந்திய பிரதமர் இந்தியர்கள் உள்நாட்டு பொருட்களையே அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக டிஜிட்டல் உலகிலும் மைக்ரோசாப்ட் மற்றும் கூகிள் நிறுவனங்களுக்கு மாற்றாக இந்தியாவின் ஜோஹோ நிறுவனத்தின் தளங்களும் மென்பொருட்களும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உதாரணமாக மைக்ரோசாப்ட் எக்ஸலுக்கு பதிலாக ஜோஹோ ஷீட், மைக்ரோசாப்ட் பவர் பாயிண்ட்டுக்கு பதிலாக ஜோஹோ ஷோ, இமெயிலுக்கு பதிலாக ஜோஹோ மேில், அடாப் சைனுக்கு பதிலாக ஜோஹோ சைன், மைக்ரோசாப்ட் ஆஃபீஸ் முந்நூற்றி அறுபத்தஞ்சு மற்றும் கூகுள் ஒர்க் ஸ்பேஸ் போன்றவற்றுக்கு பதிலாக Zoho Workplace மற்றும் ஜோஹோ ஆஃபீஸ் சூட் பயன்படுத்த முடியும். மைக்ரோசாப்ட் கூகுளுக்கு மாற்றாக அனைத்து விதமான சேவைகளையும் ஜோஹோ வழங்கி வருகிறது. இதேபோல் தற்போதைய விழா காலத்தில் ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்னும் பரிசை அனுபவித்து வரும் நாம் இணையவழி கொள்முதலுக்கு Amazon உக்கு பதிலாக Flipkart டை பயன்படுத்த வேண்டும் என்ற புரிதலும் இந்தியர் மத்தியில் பரவி வருவதால் இந்தியாவில் டிஜிட்டல் புரட்சி தொடங்கிவிட்டதாக கருதப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.